அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு blouse cutting வீடியோ தான். ஓகேங்களா? வாங்க இதை வந்து நம்ம எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இந்த அளவு ப்ளவுஸை போட்டு அப்படியே நான் பர்ஃபெக்டாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது நான் இதை வந்து உங்களுக்கு சவாலாகவே சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்கும், எந்த மிஸ்டேக்குமே வராது. ஓகேங்களா? நம்ம வந்து நான் சொல்கிற மாதிரிக்கு நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அதுமாரி ஏதாவது தப்புனா நீங்கள் என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எப்பயும் போல் நான் வந்து ஒன்றரை இன்ச்சு நான் கீழே வந்து மடிச்சடிக்கிறக்காண்டி மார்க் பண்ணியிருக்கேன். ஃபோல்டிங் பக்கம் என்கிட்ட இருக்குது, என் பக்கம் இருக்குது, அன்ஃபோல்டிங் அந்த பக்கம் இருக்குது, அதாவது கரைப்பகுதி அந்த பக்கம் இருக்குது. ஓகேங்களா? ஓப்பன் பக்கம் அந்த பக்கம் இருக்குது, மடிப்பு பக்கம் என் பக்கம் போட்டுற மாதிரி வச்சு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி நான் ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ப்ளவுஸை வந்து பின்பக்க அகலம் வந்து எடுக்க போகிறோம். அதை வந்து இந்த மாதிரி ரெண்டே ரெட்டையாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு கரெக்டாக மடிச்சுக்கோங்க. தையல் டு தையல் போட்டிருப்பாங்கள்ல, அந்த பக்கம் இந்த பக்கமும் அதை கரெக்டாக மடிச்சுட்டு நம்ம ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் கீழே வச்சு நம்ம மார்க் பண்ணுறோம். கரெக்டான அளவில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அது போக ஒரு இன்ச்சு தையலுக்கு ரெண்டு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா தையல் போடுவோம் இல்லையா, அதுக்கு. ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து அந்த அப்படியே அந்த ஹாஃப் மார்க் பண்ணோம் இல்லையா, அதை அப்படியே கரெக்டாக பாதியாக மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை மார்க் பண்ணி அதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணி குறிச்சிக்கோங்க. அதாவது பின்பாட்டை வந்து ரெட்டையாக மடித்து போட்டு இது பண்ணோம்ல, அது கரெக்டான அந்த பாதியாக குறிச்சிக்கோங்க. அது மாதிரி ஸ்லீவு கழுத்தையும் ஷோல்டர்லேருந்து ஒன்று போல் வச்சு வந்து அதை கரெக்டாக அந்த கரெக்டாக எட்ஜில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம ப்ளவுஸில் வச்சு மார்க் பண்ண போகிறோம். அப்படியே அளவு எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸை வந்து அளவு ப்ளவுஸை வந்து அந்த ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து கரெக்டாக எல்லாத்தையும் ஒன்று போல் எடுத்து விட்டு நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு நமக்கு மார்க் பண்ணும்போது இப்போ அளவு ப்ளவுஸு அந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணும்போது ப்ளவுஸ் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும். இதை நான் நீங்கள் நான் உங்களுக்கு சவாலாகவே சொல்கிறேன், இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? எந்த சுருக்கம் எந்த மிஸ்டேக் எதுவுமே இருக்காது. அவங்க அளவு ப்ளவுஸில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அப்படியே இருக்கும். ஓகேங்களா? மா சரி, இப்போ வந்து நம்ம அந்த மார்க் அந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது கரெக்டாக அந்த ஃபோல்டு ஃபோல்டிங் பக்கம் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது பேக்கை மார்க் பண்ணோம் இல்லையா பாதியாக, அதையும் கழுத்து ஸ்லீவ் மார்க் பண்ணோம் இல்லையா, அதையும் கரெக்டாக அந்த ஃபோல்டிங் எட்ஜில் வர மாதிரிக்கு வச்சுக்கோங்க ப்ளவுஸை. அதாவது பின்பாட்டில் பாதி அந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை கரெக்டாக அந்த ஃபோல்டிங் எட்ஜில் வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆம்ஹோல் சைடு வந்து கரெக்டான அளவில் ஒரு மார்க்கு தையலுக்கு ஏற்றி ஹாஃப் இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கழுத்து வரையணும் இல்லையா, கழுத்தை வந்து நல்லா ஒன்று போல் எந்த சுருக்கம் எந்த மடிப்பு எதுவுமே இல்லாமல், அதாவது இங்கே சோல் ஆம் இங்கே ஷோல்டரில் வந்து லைட்டாக மடங்கியிருக்கும், அதெல்லாம் இல்லாமல் கரெக்டாக ஒன்று போல் எடுத்து விட்டுட்டு நம்ம கழுத்தை வந்து அப்படியே மார்க் பண்ண போகிறோம். அளவு ப்ளவுஸில் இருக்கிற மணிக்கே வச்சு நம்ம மார்க் பண்ண போகிறோம்.
இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து அப்படியே நம்ம கரெக்டான அளவில் ஒரு மார்க் பண்ணுறோம். அது மாதிரி ஷோல்டர் இங்கே வந்து ஷோல்டரில் நான் ஜாயின் பண்ணி ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அங்கே கரெக்டாக அளவும் மார்க் பண்ணுறோம். அப்படியே உயரத்தையும் கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம மார்க் பண்ணோம்னா ப்ளவுஸ் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேவா? எந்த மிஸ்டேக்குமே வராது. அவங்க அளவு ப்ளவுஸில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அப்படியே இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ண போகிறோம். அந்த ஸ்லீவை வந்து இப்போ நல்லா கையால் நல்லா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அந்த அடி அடிப்பக்கம் இருக்குங்க இல்லையா, பேக் தட்டு இது, அதை வந்து அந்த ஸ்லீவை வந்து லைட்டாக பிடிச்சி இழுத்திங்கன்னா சுருங்கி இருந்தாலும் அது வந்து கரெக்டாக வந்துடும். அதை வந்து நம்ம அப்படியே ப்ளவுஸில் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணுவோம். ஓகேங்களா? நம்ம கரெக்டாக எல்லாமே இருக்கா என்னென்னு பார்த்துட்டு இப்போ அப்படியே நம்ம வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து விட்டு மார்க் எடுத்து விட்டு எடுத்து விட்டு மார்க் பண்ணும்போது கரெக்டாக வரும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டு அவங்க கரெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதையே அந்த ரவுண்டை தான் கரெக்டாக நம்ம மார்க் பண்ணுறோம். இது இதுக்கப்புறம் தான் நம்ம தையலுக்கு வந்து மேலே ஏற்றி நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணோம்னா அவங்க அளவு ஸ்லீவில் எப்படி இருக்கோ அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம இந்த மாதிரி தான் நம்ம வந்து மா மார்க் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ மார்க் பண்ணியாச்சு. அது மாதிரி கழுத்தையும் நம்ம டாட் வச்சோம் இல்லையா, அதை நல்லா வரைஞ்சி விட்டுக்கிட்டோம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம மார்க் பண்ணணும். அளவு ப்ளவுஸில் இருக்க அளவே இப்போ கரெக்டாக எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கழுத்து பக்கம் வந்து தையலுக்கு ஆஃப் இன்ச்சு வேணும் இல்லையா, அந்த ஆஃப் இன்ச்சு, ஷோல்டரில் தையலுக்கு வேணும் இல்லையா, அதில் ஆஃப் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியாச்சு. மேலே வந்து ஆஃப் இன்ச்சு தையலுக்கு எல்லாமே வச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கரெக்டான அளவில் மார்க் போட்டுட்டு ஆஃப் இன்ச் மேலே ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி தையலுக்கான பகுதியில் மார்க் போ ஸ்ட்ரைட் லைன் போடுறோம். ஓகேங்களா? எல்லாத்தையும் வந்து நம்ம ஒன்று போல் எல்லாத்தையும் நீட்டாக மார்க் பண்ணி விட்டு இப்போ கழுத்தை வந்து உள் பக்கமாக நம்ம இந்த மாதிரி ஆஃப் இன்ச்சு கொடுத்து வரைஞ்சிக்கலாம் வளைவு. ஓகேங்களா? இந்த மாதிரி வரைஞ்சாச்சு. நீங்கள் இது மாதிரி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஏதாவது கண்டிப்பாக மிஸ்டேக்னால் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம அந்த கழுத்து வரைஞ்ச ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்க்கணும் இல்லையா, அதை வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? தையலுக்கு பகுதி தையல் பகுதி கீழே விட்டுருக்கோம் இல்லையா, அதை எல்லாத்தையும் வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக வருதா என்னென்னு பார்த்துக்கலாம். அடுத்து இங்கிட்ட ஆம் ரவுண்டில் வந்து தையலுக்கான இது ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் இந்த மாதிரி பெண்டு கொடுத்து வரைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி வரைஞ்சாச்சு.
இந்த மாதிரி தாங்க ஒரு ஸ்லீவ், இந்த மாதிரி தாங்க நம்ம பேக் வந்து கட் பண்ணணும். பேக் எப்போ பெர்ஃபெக்டாக க பேக்கு வந்து நீங்கள் வந்து செஸ்ட் ரவுண்டும் ஆர்ம் ரவுண்டும் கரெக்டாக பெர்ஃபெக்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ப்ளவுஸ், அந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பக்காவாக ஃபினிஷிங் ஆயிரும். பேக்கு தான் நமக்கு ஃப்ர முக்கியம். ஓகேங்களா? உயரம் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்க அளவு இருக்கா என்னென்னு நான் பார்க்குறேன், கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து நம்ம பேக்கை வந்து எப்பயுமே பெர்ஃபெக்டாக கட் பண்ணிடணும். அதை போட்டு தான் நம்ம வந்து எடுப்போம் இல்லைங்களா? ஃப்ரண்ட்டு கட் பண்ணுவோம் இல்லைங்களா? அதனால் பேக் வந்து பெர்ஃபெக்டாக கட் பண்ணி எடுத்துடணும் எப்பயுமே. இப்போ வந்து செஸ்ட் ரவுண்டும் பார்க்குறேன், செஸ்ட் ரவுண்டு கரெக்டாக இருக்குது. அவங்க அளவு ப்ளவுஸில் நம்ம இந்த மாதிரி நான் எப்பயும் மடித்து போடுவேன்ல, மடித்து பார்ப்பேன்ல, அந்த மாதிரி பார்க்கும்போது கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ அடுத்து வந்து நம்ம ஸ்லீவ் ரவுண்டு வந்து நம்ம எதுக்கும் அவங்க அளவு ப்ளவுஸில் இருக்க அளவு நம்ம நம்ம மார்க் பண்ணதும் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். ஓகேங்களா? நம்ம வந்து வரைஞ்சிட்டோம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு கட் பண்ணிடக்கூடாது. ஒருக்க வந்து செக் பண்ணுறதுனால தப்பு இல்லை. அதனால் நான் வந்து செக் பண்ணிக்கிறேன். அந்த ராய் நம்ம ஸ்லீவை வந்து உள்பக்கமாக திருப்பி விட்டுட்டு நம்ம கட் பண்ணியிருப்போம் இல்லையா, க கட்டிங் பகுதி அங்கே ஷோல்டர்லேயே அதே மாதிரி நல்லா எடுத்து விட்டுட்டு அந்த கட்டிங் பகுதியில் கரெக்டாக வச்சு அக்குள் பகுதியிலையும் கரெக்டாக வச்சு நம்ம பார்க்கணும். பார்க்கும்போது எட்டே கால் இன்ச்சு வருது. அந்த எட்டே கால் வந்து நமக்கு இதில் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகணும். இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது எனக்கு கரெக்டாக எட்டே கால் இன்ச்சு பெர்ஃபெக்டாக இருக்குது. ஓகேங்களா? ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னொரு தடவை வந்து நான் அந்த மாதிரி செக் பண்ணி பார்க்குறேன். எனக்கு கரெக்டாக எட்டே கால் இன்ச்சு வருது. ஓகேங்களா? அப்போ நம்ம வரைஞ்சது அவங்க அளவு ப்ளவுஸில் இருக்க மாணிக்கே பெர்ஃபெக்டாக இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம உயரம் ஆம் ரவுண்ட் உயரமும் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்க்குறோம். கரெக்டாக எல்லாமே கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. இதுதாங்க இது பேக்கு. இது இது வந்து நம்ம எப்பயுமே கரெக்டாக க ஒரு ப்ளவுஸில் வந்து பேக் வந்து எப்பயுமே நம்ம கரெக்டாக கட் பண்ணிட்டோம்னா நம்ம ப்ளவுஸ் வந்து கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்குங்க. இந்த மாதிரி தையலுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு விட்டு விட்டு மார்க் பண்ணியாச்சு. இதை ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை நம்ம அப்படியே வெட்டி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினாலும் சரி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு லைக், வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பேசுகிற ஸ்பீடாக இருந்தால் புரியலைனாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் பேசுகிற ஸ்பீடாக இருக்குது புரியலை அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து அடுத்த தடவை அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம பேக் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ண போகிறோம். ஸ்லீவை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். ஒன்று போல் மடித்து போட்டுக்கிடுவோம். ஓகேங்களா?
ராயஜஸை மார்க் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து ஸ்லீவ் இது ஸ்லீவ் வந்து அடித்து தான் திருப்ப போகிறேன், ஹெம்மிங் பண்ணலை. அதனால் ஆஃப் இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணி அதை ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டாச்சு. ஓகேங்களா? அடுத்து வந்து ஸ்லீவோட உயரம் எடுக்கணும். ஓகேங்களா? ஸ்லீவோட உயரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஸ்லீவ் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு இறக்கம் கேட்டிருக்காங்க. ஆஃப் இன்ச்சு இறக்கம் கேட்டிருக்காங்க. அதனால் திருப்பி ஒரு ஆஃப் இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஏற்கனவே ஒரு ஆஃப் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஆஃப் இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து நான் ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கலாம். ஏன்னா அவங்க ஆஃப் இன்ச்சு இறக்கம் கேட்டிருக்காங்களே, அந்த ஆஃப் இன்ச்சை வச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதில் தான் நம்ம ஸ்லீவு வந்து உயரமும் ரவுண்டு எல்லாமே மார்க் பண்ணணும், இதில் வச்சு தான். ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம ஸ்லீவை வந்து கரெக்டாக அதில் வர மணிக்கு வச்சு ரவுண்ட் மார்க் பண்ணியாச்சு. அடுத்து அப்படியே இந்த கையில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அப்படியே உயரம் வந்து மார்க் பண்ணுங்கள். எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் எடுத்து விட்டுட்டு அப்படியே உயரத்தை வந்து மார்க் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். உயரம் கரெக்ட் கரெக்டான அளவில் மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு எக்ஸ்ட்ரா ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணிடணும். ஓகேங்களா? அது மாதிரி இந்த பக்கம் வந்து ஆம் கரெக்டாக வந்து எல்லாமே தையலுக்கான பகுதியை மார்க் பண்ணிவிட்டு க கரெக்டான பகுதி மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு ஏற்றி மார்க் பண்ணிடணும். அந்த நம்ம பேக்கில் லைட்டாக பிடிச்சி இழுத்தோம் இல்லையா பேக்கை, அது மாதிரி ஸ்லீவு அது மாதிரி அது மாதிரி இங்கேயும் நம்ம ஸ்லீவை வந்து லைட்டாக பிடிச்சி இழுத்து லைட்டாக இப்போ இது பண்ணினோம்னா சுருங்கி இருந்தால் அது எல்லாமே கரெக்டாக வந்துடும் நமக்கு ஒன்று போல். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்லீவ் அந்த மாதிரி எடுத்து விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எடுத்து விட்டு இந்த மாதிரி நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மார்க் பண்ணிகிட்டே வரணும். எடுத்து விட்டு எடுத்து விட்டு. ஓகேங்களா? அந்த ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு டேப் வச்சு அளந்து கட் பண்ணுறதை காட்டிலும் இந்த மாதிரி போட்டு கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து தையலுக்கு வந்து மேலே ஆஃப் இன்ச்சு ஏற்றி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து அவங்க அளவு ப்ளவுஸில் இருக்க மணிக்கு கரெக்டாக பெர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அவங்க வந்து ஏதாவது ஆல்ட்ரேஷன் சொல்லி கொடுத்தா மட்டும்தான் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணணும். இப்போ நம்ம அடிங்கை சுற்றளவு எதுக்கும் அளவு ப்ளவுஸில் இருக்கிறது இங்கே நம்ம மார்க் பண்ணது கரெக்டாக இருக்கா, நம்ம ஸ்லீவ் ம வரைஞ்சதுலேயும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். அடிங்கை சுற்றளவு வந்து ஏழை முக்கால் இருக்குது. இதுலேயும் கரெக்டாக எனக்கு ஏழை முக்கால் வருது. ஓகேங்களா? அப்போ நம்ம மார்க் பண்ணது ஸ்லீவ் வந்து அவங்க அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அப்படி பெர்ஃபெக்டாக எதுவுமே கொஞ்சம் கூட மாறாமல் நமக்கு அப்படியே வருது இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஸ்லீவ் ரவுண்டை வந்து செக் பண்ணி பார்க்குறேன். எட்டே கால் அப்படியே பெர்ஃபெக்டாக வருது, மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணணும் அளவு ப்ளவுஸை போட்டு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். இது வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கரெக்டான இடத்துலலாம் அரைக்காத்து போட்டுடலாம் நம்ம ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? நாச் போட்டுருவோம். அது வந்து கரெக்டாக அங்கே தையல் வரணும். இங்கே சோல் மேலே ஷோல்டரில் கரெக்டாக அது நம்ம வந்து குடஞ்சி வெட்டுவோம் இல்லையா, அதுக்கு மேலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சு ஃபஸ்ட்டு வந்து வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து அந்த பெண்டு கொடுத்து நான் வரைகிறேன். நான் அங்கேருந்தே நாச் போட்டிருக்கோம் இல்லையா, ஷோல்டர்லேருந்தே நான் வரல, இங்கேருந்து தான் வர்றேன் நான். பெண்டு ரெண்டு இன்ச்சு கொடுத்து அதுலேருந்து தான் நான் பெண்டு கொடுத்து வரைகிறேன். அப்போ தான் நமக்கு வந்து மேலேருந்தே அந்த வளைவு தேவையில்லை, கீழே தான் சு நமக்கு வந்து சுருக்கம் வரும். அதை வந்து நம்ம இது பண்ணணுன்னா அங்கேருந்து கரெக்டாக அந்த ரெண்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி நீங்கள் ரவுண்டு பெண்டு கொடுத்து கட் பண்ணும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஸ்லீவ் வந்து குடஞ்சி வெட்டியாச்சு. இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொன்றையும் கரெக்டாக செக் பண்ணி செக் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டை அடுத்து வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இது வந்து கிராஸ் கட்டிங் தான், நேர் கட்டிங்கில். ஓகேங்களா? பேக் எடுத்து அப்படியே நம்ம இந்த இதில் கிராஸாக போ இந்த மாதிரி கிராஸாக போட்டுக்கலாம். போட்டு இதை அப்படியே நம்ம வந்து பேக்கை ஃபுல்லாக அப்படியே நம்ம வரைஞ்சி எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம ஃப க ஃபுல்லாக வரைஞ்சி எடுத்துக்கலாம். எல்லாத்து எல்லா சைடுமே நம்ம ஃபுல்லாக வரைஞ்சி எடுத்துக்கலாம். வரைஞ்சி எடுத்துகிட்டு அப்புறம் வரைஞ்சி எடுத்துகிட்டு பேக் எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். கழுத்தோட அகலம் வந்து அவங்களுக்கு வந்து மூணு இன்ச்சு இருக்குது. நம்ம இந்த கழுத்தோட ரவுண்டு கொடுக்கணும் இல்லையா, அதை கரெக்டாக நம்ம மார்க் பண்ணணும் இல்லையா, அதனால் மூணு இன்ச்சு கீழே வச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த மூணு இன்ச்சு கரெக்டாக வர மாதிரி கோடு போட்டுறேன் நான், ஸ்ட்ரைட் லைன். ஓகேங்களா? கழுத்து ரவுண்டு வரைகிறதுக்கு இந்த மாதிரி போட்டாச்சு. இந்த ஆம்கோல் சைடும் வரைஞ்சாச்சு. அப்புறம் அரைக்காத்து போடுறத கரெக்டாக மார்க் பண்ணிடணும். மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பேக்கை எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரி நம்ம அடுத்து மார்க் பண்ணிக்கலாம்.
அதுக்கு முன்னாடி பேக்கில் வந்து ஷோல்டரோட அகலம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்குறேன். மூன்றரை இருக்குது. ஓகேங்களா? அந்த மூன்றரை இன்ச்சு தான் ஃப்ரண்ட்லேயும் இருக்கணும் நமக்கு. அதனால் நான் ஃபஸ்ட்லேயே எப்பயுமே கரெக்ட் பண்ணிடுவேன். கழுத்தோட அகலம் மூணு இன்ச்சு, ஷோல்டர் வந்து மூன்றரை, மொத்தம் ஆறரை இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு மேலே ஷோல்டர் வந்து கரெக்டாக மூன்றரை இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதை வந்து நான் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போதே கரெக்ட் பண்ணி கட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நம்ம வாட்டில் ஈஸியாக தைச்சிக்கலாம். தைக்க தைக்க உட்காரும்போது நம்ம திருப்பி வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அப்படியே நம்ம வாட்டில் விறுவிறுன்னு தைச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் எப்பயுமே இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஃபஸ்ட்டே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபினிஷிங்கும் பக்காவாக இருக்கும். நம்ம மறந்தாக்கில் வச்சு அடிச்சிட்டோம்னாலும் அது இதாக போயிடும். ஓகேங்களா? அதனால் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஆம் ரவுண்டு வரையணும் இல்லையா? பேக்குக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு, ஃப்ரண்ட்டுக்கு ஒரு இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணி இந்த ஆம் ரவுண்டு வரைகிறேன். இது வந்து மேலே தையலுக்கான இப்போ ஒரு ஆஃப் இன்ச்சு தையலுக்கு வைப்போம்ல, அதை வச்சு நான் மார்க் போடுறேன். ஏன்னா ஸ்லீவ் ரவுண்டு கழுத்தோட ரவுண்டு வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதனால் ஆஃப் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ அதில் வந்து ப்ளவுஸை வந்து அப்படியே நான் போடுறேன். அவங்க அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே நான் ரவுண்டு வரைகிறேன். ஆஃப் இன்ச்சு இங்கிட்டு தள்ளி தான் வச்சுருக்கேன் ப்ளவுஸை. நம்ம கரெக்டாக ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுருக்கோம்ல, அதை ஒட்டி வைக்கல, இங்கிட்ட ஆஃப் இன்ச்சு தள்ளி தான் வச்சு நான் அப்படியே நான் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? அந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. அவங்க அளவு ப்ளவுஸில் எப்படி கழுத்து இருக்கோ அப்படியே நான் மார்க் பண்ணுறேன். அங்கிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃப் இன்ச்சு வர மணிக்கு வச்சு, அது தையலுக்கான பகுதி உள்ளக்க நம்ம பட்டன் பீஸ் வச்சு அடிப்போம் இல்லையா, அதுக்கான இது அதை வச்சு நம்ம கரெக்டாக அதுவும் கரெக்டாக வர மணிக்கு வச்சு நான் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டேன். ஓகேங்களா? ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். அப்போ தான் நம்ம வரைஞ்சது கரெக்டாக இருக்கா இல்லையான்னு தெரியும். ஓகேங்களா? நம்ம வாட்டில் அப்படியே நம்ம மார்க் பண்ணிடக்கூடாது. அந்த பார்த்துக்கோங்க, கரெக்டாக நான் மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து கரெக்டான அவங்க கரெக்டாக ப்ளவுஸில் ஸ்டிச்சிங்கு. இப்போ வந்து நம்ம தையலுக்கான ஆஃப் இன்ச்சு வந்து வெளியில் தள்ளி அங்கிட்டு மார்க் பண்ணணும். அது வந்து கரெக்டான பகுதி, கரெக்டானது. அதுக்கிட்ட தள்ளி வந்து ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம தையலுக்கானது. ஓகேங்களா? இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு நம்ம.
அதை வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். கழுத்து ரவுண்டு வந்து தையலுக்கான பகுதி மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது கரெக்டாக இருக்கா இல்லையான்னு நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ஏன்னா செக் பண்ணால் தான் அடுத்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி முடிக்கும் போது அவங்க அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ கழுத்து ரவுண்டு அதே அளவு நமக்கும் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் அதையே நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். செக் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது கரெக்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியிருந்தால் லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம ப்ளவுஸ் வந்து க கட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு வரைஞ்சது மேலே ஒரு அதை விட ஒரு கால் இன்ச்சு நமக்கு கம் இதாக தான் வருது. அதனால தான் திருப்பி ஒருக்க நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தது. ஓகேங்களா? இப்போ பட்டன் பீஸ் பக்கம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்குறேன். நாலு இன்ச்சு இருக்குது. நாலு இன்ச்சுனா அஞ்சு இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். எப்பயுமே ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்குவேன். மேலே தையலுக்கா கீழே தையலுக்கு எல்லாம் சேர்த்து ஒரு இன்ச்சு எடுத்துக்குவேன் நான். ஓகேங்களா? நாலுனா அஞ்சுன்னு அஞ்சு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட்டோட உயரம் எடுக்கணும் இல்லையா, கப்போட உயரம் எடுக்கணும் இல்லையா, அது கரெக்டான அது அவங்க பின்னாடி திருப்பி விட்டு அவங்க ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த வெட்டு வெட்டு பகுதி இருக்குல்ல, கரெக்டாக அது கரெக்டாக அந்த நம்ம நம்ம கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா கட்டிங் பண்ணுறதுக்கு, அதில் கரெக்டாக அந்த கட்டிங் பகுதியை வச்சு கீழே அதே மாதிரி அந்த கட்டிங் பகுதி வர வரைக்கும் நம்ம உள்ள மத கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். இப்போ வந்து நான் டேப்பில் வந்து அளந்து பார்த்துக்கிறேன். பதிமூணே முக்கால் இருக்குது அவங்களுக்கு. ஓகேங்களா? கிராஸோட உயரம் வந்து பதிமூணே முக்கால். அதை வந்து நான் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். அவங்க அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதே கிராஸ் உயரம் தான் நானும் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து அடுத்து நிப்பிள் பாயிண்ட்டு எடுப்போம். நிப்பிள் பாயிண்ட் வந்து இந்த ரா இந்த ஹூக் பக்கம் வந்து நான் வச்சு மார்க் பார்க்குறேன். மூன்றரை இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா? மூன்றைனா ஆஃப் இன்ச்சு சேர்த்து நாலு இன்ச்சு. அந்த ஊக் பக்கம் வந்து ஆஃப் இன்ச்சு நம்ம உள்ளே பட்டன் பீஸ் மடக்கி அடிச்சிருப்போம் இல்லையா, அப்போ உள்ளே போயிடும். அப்போ அந்த தையலுக்கான பகுதியை நம்ம விடணும் இல்லையா, அப்போ மூன்றைனா ஆஃப் இன்ச்சு சேர்த்து நாலு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கணும். அடுத்து வந்து கிராஸோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அவங்க அளவு ப்ளவுஸில் ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மியாக இருக்குது. கிராஸோட அகலம் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மியாக வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த பக்கமும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம டாட் வரைக்கும் அந்த பட்டன் பீஸ்லேருந்து டாட் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும் இல்லையா, மூணு இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா? தெரியுதுங்களா? மூணு இன்ச்சு இருக்குது. அந்த மூணு இன்ச்சு அதோட சேர்த்தா ஆஃப் இன்ச்சு சேர்த்துக்கணும் தையலுக்கான பகு இது. அப்போ மூன்றரை இன்ச்சு கரெக்டாக எனக்கு அதில் வந்து மூன்றரை இன்ச்சு கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அப்போ அவங்க அளவு ப்ளவுஸில் இருக்க அளவு மாதிரியே நம்ம இது பண்ணிட்டோம். இப்போ எங்கிட்ட ஆம்கோல் சைடு வந்து மேலே தையலுக்கான ஒரு ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆஃப் இன்ச்சு பிடிப்பீங்கன்னா ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இல்லை கால் இன்ச்சு தான் பிடிப்பீங்கன்னா கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதை கரெக்டாக அந்த ஆம்கோல் வருதுல ஸ்லீவ் ரவுண்ட் மார்க் பண்ணியிருக்காங்க, ஸ்லீவ் அடிச்சிருக்கோம் இல்லையா, அதை கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து பட்டியிலேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக பட்டி மார்க் பண்ணி அதுலேருந்து கீழே ஆஃப் இன்ச்சு இறக்கி மார்க் பண்ணணும். இப்போ வந்து இதை நம்ம ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டாச்சு. அடுத்தது வந்து பட்டியோட நீளம் எவ்வளோ இருக்குன்னு நம்ம இந்த இது பக்கம் பார்க்கணும். அந்த டாட் பிடிச்சிருக்காங்களா மெயின் டாட்டு, அதுலேருந்து இங்கிட்டு நமக்கு அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். முன்பாட்டோட அகலம். ஓகேங்களா? ஒரு ரெண்டு சைடுமே நம்ம பார்த்துக்கிறது பெஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்த்துக்கலாம். அஞ்சரை இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா? அஞ்சரை இன்ச்சு வச்சு அப்படி நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது ரெண்டாவது அரைக்காத்து போடுவோம் இல்லையா, அங்கே வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அஞ்சு இன்ச்சு வச்சு மா அஞ்சரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அது போக ரெண்டு இன்ச்சு வந்து நம்ம தையலுக்கான பகுதி அதை மார்க் பண்ணியாச்சு. இப்போ அதை வந்து லைட்டாக ஒரு கால் இன்ச்சு நமக்கு வெளியில் போயிருக்கு மார்க், நம்ம அதை ஸ்ட்ரெயிட் லைன் போட்டாச்சு. ஓகேங்களா? இவ்வளோதாங்க ஃப்ரண்ட்டு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொறுமையாக மெதுவாக பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? நீங்கள் பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கட்டிங் வந்து புரியும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உங்களுக்கு கட்டிங் வந்து புரிய புரியாது. அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எந்த யாரோட வீடியோவாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து நீங்கள் வந்து பொறுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் அவங்க என்ன சொல்கிறாங்க என்னென்னு வந்து உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இந்த மாதிரி இப்படி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஃப்ரண்ட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ கரெக்டாக நம்ம நாச் போடுற இடத்துலலாம் கரெக்டாக நாச் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். போட்டு எடுத்தாச்சு. இப்போ நமக்கு இப்போ பட்டி அடி பட்டி வெட்டணும் இல்லையா, அது பட்டியோட அகலம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இந்த சைட்லேருந்து இங்கே மூன்றரை, அந்த மூன்றையை வந்து ரெண்டாவது அரைக்காத்து போட்டிருக்கோம் இல்லையா, அங்கே வச்சு பார்க்கும்போது பதினோரு இன்ச்சு வருது. பட்டியோட அகலம் வந்து நீளம் வந்து பதினோரு இன்ச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம பட்டிக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
பட்டியோட நீளம் வந்து பதினொன்று, ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து பதினொன்றையாக வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழேயும் பதினொன்றை வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பட்டி லைட்டாக நான் வந்து ஒட்டு கொடுக்க தான் செய்யணும். ஓகேங்களா? இப்போ இந்த பட்டன் பக்கம் ஊக் பக்கம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்குறேன். பட்டியோட உயரம் மூணு இன்ச்சு இருக்குது. அப்போ நாலு இன்ச்சாக வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன் பட்டன் பக்கம் உள்ளதை. அப்புறம் சென்ட்ரு சைடு ஜாயின் சைடு பட்டி இருக்கு இல்லையா, அது எவ்வளோ அகலம் வருதுன்னு நம்ம பார்க்கணும். உயரம் எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும் இல்லையா? அதை வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் போட்டு ஒன்று போல் வச்சுட்டு அப்படி நம்ம அளந்துக்கலாம். மேலே ஆஃப் இன்ச்சு தையலுக்கு சேர்த்து வச்சுட்டு கீழே வந்து ஆஃப் இன்ச்சு தையலுக்கு சேர்த்து வைக்கும்போது இந்த மேலே அது ஆஃப் இன்ச்சு தையலுக்கு, கீழே வந்து அதே மாதிரி ஆஃப் இன்ச்சு தையலுக்கு, மொத்தம் மூன்றரை இன்ச்சு வருது. அதே மூன்றரை இன்ச்சு வச்சு நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அவங்க அளவு ப்ளவுஸ்லேயும் அதே தான் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டரை இன்ச்சு இருக்குது. அப்போ ஒரு இன்ச்சு சேர்த்து மூன்றரை இன்ச்சு. ஓகேங்களா? அந்த மாதிரி மூன்றரை இன்ச்சு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கீழே வந்து நான் லைட்டாக பட்டிக்கு ஒட்டு போடுறதுக்கு உள்ளக்க வச்சு இது பண்ணிக்கிறேன். மூன்றரை இன்ச்சு வைக்கணும் இல்லையா, அந்த மூன்றரை இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். சைடில் சைடு பட்டிக்கு சைடு ஜாயிண்ட்டுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து ப்ளவுஸில் வந்து முன்பக்க இடுப்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும் இல்லையா? பின்பக்க இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணிட்டோம். அது மாதிரி முன்பக்க இடுப்பு சுற்றளவும் பார்க்கணும். இப்போ வந்து மெயின் டாட்டில் மெயின் டாட் பிடிச்சிருக்கோம்ல, அங்கே வந்து மூ மூன்றரை இருக்கு, ரெண்டரை இருக்குது. ஆஃப் இன்ச்சு சேர்த்து மூன்றையாக வச்சு மார்க் பண்ணுறேன். அடுத்து இங்கே இந்த சைடு வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். இடுப்பு வந்து நம்ம வந்து ரெண்டு பக்கமுமே நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? மொத்தம் வந்து பதினொ எட்டு இன்ச்சு வருது. எட்டுன்னா நம்ம ஒரு இன்ச் மூணு இன்ச்சு சேர்த்துக்கணும். எட்டு இன்ச்சுனா ஒம்பது பத்து பதினொன்று, பதினோரு இன்ச்சாக வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டு இன்ச்சு நம்ம தையலுக்கு, ஆஃப் இன்ச்சு நம்ம பட்டன் பீஸ் பக்கம் உள்ளக்க வச்சு மடக்கி அடிச்சிருவோம். ஆஃப் இன்ச்சுன்னு வந்து நான் எப்பயுமே கிராஸ் அடித்து வெட்டுவேன், அதுக்கு சேர்த்து. ஓகேங்களா? இப்போ மார்க் பண்ணியாச்சு. அந்த மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம பட்டி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு blouse cutting வீடியோ.
இதை வந்து நீங்கள் வந்து பொறுமையாக உட்காந்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். பார்த்த உடனே உங்களுக்கு எடுத்த உடனே எதுவுமே யாருக்குமே தெரியாது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? அதனால் பொறுமையாக பாருங்கள். யார் வீடியோ பார்த்தாலும் சரி பொறுமையாக பாருங்கள். Okay friends, thank you.